ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to plant pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதீனிய செடியில் நிறைய ஃப்ளவர்ஸ் கொத்து கொத்தாக பூக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி உங்களுக்கு 3 டிப்ஸு, நல்ல ஃப்ளவர்ஸ் வர்றதுக்கான 3 டிப்ஸு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற அதீனிய செடி, நீங்கள் ஆசையாக வளர்த்துற அதீனிய செடி நிறைய கொத்து கொத்தாக பூவெல்லாம் நிறைய வந்துடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நான் சொல்லித்தர இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சரியா? அதுக்கான ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னென்னா வெயில் தான். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா ப்ரூன் பண்ணுறது. மூணாவது டிப்ஸ் என்னென்னா நம்ம சரியான பாட்டிங் மிக்ஸு, அப்புறம் சரியான ஃபெர்டிலைசர் உரம் போடுறது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வெயில். அதீனியம் செடினாலே அதீனிய செடிக்கு வெயிலுன்னா அவ்வளோ பிடிக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் அதீனிய செடியை வெயிலில் வச்சுருக்கீங்களோ அவ்வளோ தூரம் அந்த செடி நல்ல பூ பூக்கும். அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ், அதுவும் இல்லாமல் நல்ல க்ரோத்தும் ஆகும். இப்போ வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும் சம்மர் சீசனுன்னு. இந்த டைமில் தான் வந்து அதீனிய செடியில் நிறைய பூக்கள் பூக்கும். அதீனியம் செடியை பொறுத்தவரையில் இந்த சீசன் அந்த சீசன் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா சீசன்லேயும் அதீனிய செடியில் ஒரு பூவாச்சும் இருக்கும். ஆனால் நம்ம மெயினாக பார்த்தோன்னா இந்த சம்மர் சீசனில் தான் வந்து அதீனிய செடியில் நிறையவே பூக்கள் பூக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அதீனிய செடியை வந்துட்டு நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ வெயில் கிடைக்குதோ அவ்வளோ வெயில் கிடைக்கிற இடத்துல வைக்கணும். அப்படி நீங்கள் கரெக்டான வெயில் கிடைக்கிற இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அதீனிய செடியில் நிறைய பூ பூக்கும், சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது டிப்ஸு, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த வெயில் டைமும் இப்போது ரொம்ப வெயிலுன்னா தாங்க முடியாத வெயில். இந்த வெயிலில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் சின்ன அதீனியம் பிளான்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை வந்துட்டு நீங்கள் ஷேடில், மேக்ஸிமம் ஷேடில் வைக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா ரொம்ப வெயில் வந்து சின்ன பிளான்டால் தாங்க முடியாது. அதனால வந்து ஷேடில் வைங்க. அதே மாதிரி தண்ணி ஊற்றுறதா இருந்தாலுமே டெய்லியுமே இப்போ இந்த வெயிலுக்கு நீங்கள் டெய்லியுமே தண்ணி ஊற்றுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நார்மல் வெயிலில் வந்துட்டு நீங்கள் 4 இல்லைன்னா 5 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். இந்த ரொம்ப வெயிலில் வந்து நீங்கள் என்றைக்குமே தண்ணி ஊற்றுங்க, பிரச்சனையே கிடையாது. செடிக்கு எந்த ப்ராப்ளம் வராது. நீங்கள் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறது தான் அந்த அதீனிய செடிக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த வெயில் டைமில், சரிங்களா? ஓகே. அப்புறம் நம்ம ரெண்டாவது பார்க்க வேண்டியது என்னென்னா, ரெண்டாவது டிப்ஸ் நான் சொல்ல போகிறது என்னென்னா ப்ரூன் பண்ணுறது. நீங்கள் வந்துட்டு அதீனியம் செடியை இப்போ கிராஃப்ட் பண்ணுற செடி நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 பிரான்ச்சு மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை ப்ரூன் பண்ணிங்கன்னா அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். ப்ரூன் பண்ணுறதுன்னா என்னது, அதீனியம் செடியை கட் பண்ணி விடுறது. கிராஃப்டிங் போர்ஷனுக்கு மேலேருந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். பிரான்ச்சஸ் வர்றது மட்டும் இல்லாமல் நிறைய பூ முட்டுகள் வரும். அதுவும் இல்லாமல் நல்ல ஃப்ளவர்ஸ் அதுலேருந்து வரும், சரிங்களா? பூ முட்டு வர வர நிறைய ஃப்ளவர்ஸ் வரும். அப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதீனியம் பிளான்ட்டுக்கான மூணாவது டிப்ஸ் என்னென்னா நல்ல பாட்டி மிக்ஸ், அப்புறம் நல்ல உரம் கொடுக்குறது. அப்போ பாட்டிங் மிக்ஸு நீங்கள் ஃபஸ்ட்டு நடும்போது அந்த பிளான்ட்டுக்கு நல்ல கரெக்டான பாட்டிங் மிக்ஸு கொடுத்தீங்கன்னா வேறு நீங்கள் ஃபெர்டிலைசர் போட வேண்டிய அவசியமே வராது. அதுலேருந்து நல்லபடியாக க்ரோத்தும் இருக்கும், நல்ல ஃப்ளவர்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்துட்டு என்னோட முன்னாடி நான் போட்ட வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நல்ல பாட்டிங் மிக்ஸ் என்னென்னு. அந்த பாட்டிங் மிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டான பாட்டிங் மிக்ஸ் தான் அது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையவே ஃப்ளவர்ஸ் வரும். அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த பாட்டிங் மிக்ஸு போடுறதுக்கு அப்புறமா நீங்கள் இது கூட ஃபெர்டிலைசராக என்னெல்லாம் யூஸ் பண்ணலான்னா பொட்டாஷ் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் NPK 13 27 27 இந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு நேச்சுரலான ஏதாச்சும் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறீங்கன்னா சாணக பொடி இருக்குல்ல, அது வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் போன் மீல் இருக்குது, அந்த போன் மீலும் யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு ஃப்ளவர்ஸ் நிறைய உங்கள் செடியில் வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணலாம். அதே டைமும் நீங்கள் வந்துட்டு நேச்சுரலான இந்த ஃபெர்டிலைசரும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசரை எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது இதுவும் ஒரு ஃப்ளவரிங் ஃபெர்டிலைசர் தான் நான் சொன்னது. NPK 13 27 27, NPK 13 27 27. இதில் வந்துட்டு நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இந்த 3 கெமிக்கலும் கலந்துருக்கு. இதை வந்துட்டு நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் இருக்க அதீனியம் மட்டும் இல்லை எல்லா ஃப்ளவரிங் பிளான்ட்ஸுக்குமே இதை யூஸ் பண்ணலாம். இதை 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் அளவுக்கு எடுத்து இலையில வந்து நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணுங்கள். நல்லபடியாக கரைச்சி இலையில வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லா நீங்கள் நினைக்கிறது மாதிரியே உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ஃப்ளவரிங் பிளான்ட்ஸுமே நல்ல பூவெல்லாம் கொத்து கொத்து அப்படியே கிடைக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது பொட்டாஷ். இந்த பொட்டாஷ் வந்து அதீனியம் செடிக்கு ஃப்ளவரிங் ஃபெர்டிலைசராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட NPK இல்லைன்னா நீங்கள் இந்த பொட்டாஷை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு பிளான்ட்டுக்கு இதை எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் எடுக்கணும்னு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். நான் இப்போ இந்த ஒரு பிளான்ட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த பிளான்ட்டுக்கு ஒரு 2 கிராம் அளவே போதும். அதை வந்துட்டு நீங்கள் இந்த பொட்டாஷ் போடும்போது வேர் பகுதியில் இந்த மாதிரி இடத்துல போடக்கூடாது. இந்த வேர் பகுதியை சுற்றி இந்த மண் வருதில்ல, இந்த சைடில் தான் நீங்கள் போடணும். சரிங்களா? வேர் பகுதியில் போட்டிங்கன்னா அந்த செடி மொத்தமாகவே நாசமாகும். அதனால் இந்த மாதிரி செடிக்கு 2 கிராம் அளவு எடுத்துக்கலாம். அப்போ நான் வந்துட்டு இதோட சைடில் தான் சின்னதாக எல்லா இடத்துலையும் சைடில், ஒரு இடத்துல இல்லை எல்லா இடத்துலையும் சைடில் போடணும். போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து 5 நாள் கண்டினியூஸாக தண்ணி ஊற்றணும். பொட்டாஷ் நீங்கள் எப்போ போடுறீங்களோ போட்டதுக்கப்புறமா கண்டினியூஸாக 5 நாள் தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி உங்ககிட்ட சின்ன செடி, சின்ன அதீனியம் செடி இருக்குன்னா இந்த அளவு தேவையில்லை. நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கை நுள்ள அளவு எடுத்து அதை செடியை சுற்றி நீங்கள் போட்டாலே போதும். வேர் பகுதியில் போடக்கூடாது, செடியை சுற்றி நீங்கள் போட்டாலே போதும். நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தந்த இந்த டிப்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 3 டிப்ஸு, நல்ல வெயில், ப்ரூன் பண்ணுறது, அப்புறம் நல்ல பாட்டி மிக்ஸு, ஃபெர்டிலைசர் கொடுக்குறது, இந்த 3மே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அதீனியம் செடியில் நல்ல கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். நீங்கள் நினைக்கிறது மாதிரியே நிறைய ஃப்ளவர்ஸ் அதுலேருந்து கிடைக்கும். நீங்கள் இந்த டிப்ஸை, நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறமா உங்களுக்கு செடியை பற்றி ஏதாச்சும் தெரியணுன்னாலோ இல்லை உங்களுக்கு பிளான்ட் வேணும்னாலோ நல்ல ஃப்ளவர்ஸ், வெரைட்டி ஃப்ளவர்ஸ் வேணும்னாலோ மறக்காமல் கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you. Bye.